தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும்.
இன்றைய தினம் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று காலை எட்டு மணி நான்கு நிமிடம் வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
பத்தாம் இடத்திலே ராசி அதிபதி சுக்கிரன் அமர்ந்துள்ளார். மேலும் அதனுடன் பத்து கூடிய சந்திரன், ஏழு கூடிய செவ்வாய் ஆகியவை இணைந்து காணப்படுகின்றன. இன்றைய தினம் நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த காரியங்களை நீங்கள் எடுத்து முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்களது பழைய முயற்சிகளின் காரணமாக நீங்கள் எளிதில் வெற்றிகளை பெற முடியும். திருமண முயற்சிகள் அனைத்துமே கைகூடும் ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. எனவே திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்கள் இன்று கண்டிப்பாக முயற்சிகளை கைவிட்டு விட வேண்டாம். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆகியோரின் அன்புகள், பாசங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் நாளாக அமைகிறது. உங்களது குடும்பத்தில் இன்று குடும்ப உறுப்பினர்களிடம் மன ஒற்றுமை, மன மகிழ்ச்சி ஆகியவை அதிகரித்து இன்று சண்டை சச்சரவு இல்லாத ஒரு அமைதியான சூழ்நிலை குடும்பத்தில் நிலவும். பாதியில் நின்று கொண்டிருந்த உங்களது தடைப்பட்ட காரியங்களை இன்று சிறப்பாக நடத்தி வெற்றிகளை காண்பீர்கள். எனவே நீங்கள் அந்த பழைய தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையுமே இன்று முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகவும் நெருக்கமாக, பாசமாக, சண்டை சச்சரவில்லாத ஒரு அமைதியான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும்.
உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்வீர்கள். அதற்போல் உங்கள் வாழ்க்கை துணையும் உங்களை நன்றாக புரிந்து கொண்டு நடந்து கொள்வார். தொழிலதிபர்களுக்கு இன்று நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும் நாளாக அமைந்துள்ளது. உங்களது குடும்பத்திற்கு, இல்லத்திற்கு தேவையான அனைத்து முக்கியமான பொருட்களையும் நீங்கள் இன்று வாங்கி மகிழ்வீர்கள். இதனால் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே சிறப்பான மகிழ்ச்சியை பெறுவர். துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது தந்தை வழி உறவினர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிருங்கள். முடிந்தவரை அமைதி காத்து அவர்களது சொற்பேச்சை கேட்டு நடக்க முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை சிறப்பாக அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வாழ்க்கை துணைவரின் மூலமாக நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டு மகிழ்ச்சியான செய்திகள் இன்று கிடைக்கும் நாளாக அமையும். விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று பயணங்கள் தொடர்பான புதிய சிந்தனைகள் ஏற்படும். உங்கள் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.